Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஐநூறு ஏக்கருக்கும் மேல் முள்ளங்கி விவசாயம் செய்து வருகின்றனர். தற்போது முள்ளங்கி விலை வீழ்ச்சி காரணமாக டிராக்டர் கொண்டு விளைநிலங்களிலேயே அழித்து வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அதன் சுற்று வட்டார பகுதிகளான ஜம்புகுடப்பட்டி, சந்தம்பட்டி, குள்ளம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து சுமார் ஐநூறு ஏக்கருக்கு மேல் விவசாயம் செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் முள்ளங்கி விவசாயம் செய்து வரும் விவசாயிகள் தற்போது முள்ளங்கி கடுமையான விலை வீழ்ச்சி காரணமாக அறுவடை செய்யாமல் தங்களது விளை நிலத்திலேயே தற்போது அதனை டிராக்டர் கொண்டு அழித்து வருகின்றனர். கடந்த மூன்று மாத காலமாக தொடர்ந்து முள்ளங்கி விலை வீழ்ச்சி அடைந்து வருவதாகவும் கிலோ நான்கு ரூபாய்க்கும் கீழ் சென்றதால் அறுவடை செய்யும் கூலிக்கு கூட கட்டுப்படி ஆகாத நிலை உள்ளதாகவும் இனிமேலும் விலை ஏற்றம் காண வாய்ப்பில்லை என்பதால் டிராக்டர் கொன்று விளை நிலத்திலேயே அழித்து வருவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். தமிழக அரசு குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து நிர்ணயித்துக் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
ஜம்குடப்பட்டி சுத்து பக்கத்துல வந்து சுமார் ஒரு ஐநூறு ஏக்கரா விவசாயம் பண்ணி வராங்க. ஒரு பாக்கெட்டு வாங்கினா விதை முந்நூறு ரூபாய், நடுறதுக்கு நூத்தம்பது ரூபாய், திண்டு ஓட்டுறவனுக்கு ஒரு ஏக்கராவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குது. இதெல்லாம் பண்ணி மருந்து இதெல்லாம் சமாரி பண்ணி பார்த்தோன்னா ஒரு ஏக்கராவுக்கு சுமார் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஆகுது. முப்பதுல நாற்பது ஆகி போகுது. ஆனா ஒரு பாக்கெட்டு புடிங்கி எடுத்து ஒரு கிலோ கழுவி எடுக்கிறதுக்கு நாலு ரூபாய் ஆகுது. அசல் நாலு ரூபாய் ஆகுது. அதனால மார்க்கெட்டுக்கு போனாலே அங்க வந்து ஒரு ரூபாய் தள்ளி தான் வித்துட்டு வராங்க. அதனால விவசாயிகளுக்கு ஒரு லாபம் கிடையாது. இதனால வந்து கவர்மெண்ட் வந்து உட்காந்து வந்து ஒரு நிர்ணயம் பண்ணி விவசாயிகளுக்கு ஒரு பத்து ரூபாய் சுமார் பண்ணி விட்டாங்கன்னா இது விவசாயிகளுக்கு ஒரு பயனடையும்.
இந்த விவசாயிகள் பெரும்பளவு இங்க முள்ளங்கி தான் அறுவடை பண்றாங்க. சுற்றுவட்டார பகுதி சந்தம்பட்டி, குள்ளம்பட்டி, ஜமுடப்பட்டி, இந்த சுற்றுவட்டார பகுதியில ஐநூறு ஏக்கர் பக்கம் முள்ளங்கி அறுவடை பண்றாங்க. இப்போ கடந்த மூணு மாசமா விலையும் இல்லை. நாலு ரூபாய் மூணு ரூபாய் தான் போகுது ஒரு கிலோ. எங்க பறிச்சு ஆஹ் பறிக்கிற கூலி கூட வர்றதில்லை இங்க. அதனால விவசாயம் பண்றதே ரொம்ப எல்லாம் கம்மியாயிட்டு தான் வருது. இன்னும் யாரும் அதிகமா பண்றதில்ல. எந்த காய்களும் விலை இல்லை. கத்திரிக்காய் மொ முதல் கொண்டு எந்த காயுமே பண்ற செலவும் வர்றதில்ல. இப்போ ஒரு ஏக்கரா பண்ணோம்னா முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் பக்கம் செலவாகுது. அந்த செலவும் வர்றதில்லை எங்களுக்கு. பதினஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் லாஸ் தான். அரசு இதெல்லாம் பார்த்து நடவடிக்கை எடுக்கணும்.